திருமூலர் திருமந்திரம். நல்உறவு. புடவை கிழிந்தது போயிற்று வாழ்க்கை அடையப்பட்டார்களும் அன்பிலரானர். கொடையில்லை கோளில்லை கொண்டாட்டம் இல்லை நடையில்லை நாட்டில் இயங்குகின்றார்கட்கே. பொய்க்குழி தூர்ப்பான் புலரி புலருது என்று அக்குழி தூர்க்கும் அரும் பண்டம் தேடுவீர். எக்குழி தூர்த்தும் இறைவனை ஏத்துமின் அக்குழி தூரும் அழக்கு அற்ற போதே. கற்குழி தூர கடாக முந்தே விடுவர் அக்குழி தூர்க்கை யாவர்க்கும் அரியது அக்குழி தூர்க்கும் அறிவை அறிந்தபின் அக்குழியோரும் அழுக்கற்றவாறே. துறந்து எழு சுற்றும் வினையினும் தீய கடந்தது ஓராவி கழிவதன் முன்னே உடந்து ஓர் காலத்து உணர்விளக்கு ஏற்றி தொடர்ந்து நின்று அவ்வழி தூக்களும் ஆமே. அறுத்தன ஆறினும் ஆணினும் மேவி அறுத்தனர் ஐவரும் எண்ணிலி துன்பம் ஒருத்தன வல்வினை ஒன்று அல்ல வாழ்வை வெறுத்தனன் ஈசனை வேண்டி நின்றானே. அக்னிகாரியம் வசையில் விடுபொருள் வானும் நிலனும் திசையும் திசைவிரு தேவர் புலாவும் விஷயம் பெருகிய வேதமுலாமும் அசைவு இலர் அந்தனர் ஆகுதி வேட்கிலே ஆகுதி வேட்கும் மறுமுறை அந்தனர் கோகதி நாடி புறக்கெடுத்து உண்ணுவர் தாம்பிது திண்டி தலைப்படுமை நெறி தாமரை வாழை தலைப்பட்டவாறே. அனை துணை அந்தனர் அங்கியுள் அங்கி அனை துணை வைத்தனின் உட்பொருள் ஆன இணை துணையாமத்து இயக்கும் பொழுது துணையனை ஆயுது ஓர் தூய் நெறியாமே. போது இரண்டு ஓதி புரி அருள் செய்திட்டு மாது இரண்டு ஆகி மகிழ்ந்து உடனே நிற்கும் தாது இரண்டு ஆகிய தன்னம் பறவைகள் வேது இரண்டும் ஆகி விரிக்கின்றவாறே. நெய் நின்று அறியும் நெய்ச்சுடரே சென்று மை நின்று எரியும் வகை அறிவார்க்கு மை நின்று அவிழ்திரு மத்தினமாம் என்றும் எய் நின்ற செல்வம் தீயது ஆமே. வாளி அகலுள் எரியும் திரிபோல் இட்டு ஊழி அகலும் திருவினை நோய்பல வாளி செய்து அங்கி உதிக்க அவை விழும் வீடி செய்து அங்கி வினை கடுமாமே சுடுமாமே. பெருஞ்செல்வம் கேடு என்று முன்னே படைத்த அருஞ்செல்வம் தக்க தலைவனை நாடும் வருஞ்செல்வத்து இன்பம் வர இருந்து என்னை அருஞ்செல்வத்து ஆகுதி வேட்க நின்றாரே. ஓர் சோன் சுடரானே உழப்பு இழிநாதனே உன் சுடராகி என் உள்ளத்து இருக்கின்ற கண் சுடரோன் உலகு ஏழும் கடந்த தன் சுடர் ஓமத்தலைவனும் மாமே. ஓமத்துள்ளங்கியின் உள்வுளன் எம் இறை ஏமத்துள்ளங்கி இரதம் கொள்வான் உளன் வேமத்துள்ளங்கி விளைப்பை வினைக்கடல் ஓமத்துள் அங்கி குறை கடல் தானே. அங்கு நிறுத்தும் அருந்தவர் ஆரணத்து அங்கி இருக்கும் வகை அருள் செய்தவர் எங்கும் நிறுத்தி இழைக்கும் பெரும்பதி பொங்கி நிறுத்தும் புகழது ஆமே. அந்தனர் அந்தனர் ஒழுக்கம் அந்தனராவோர் அறுதொழில் பூண்டுள்ளோர் செந்தழல் ஓம்பி முப்போதும் நியமம் செய் தம் தவ நற்கரு மத்து நின்று ஆங்கு இட்டு சந்தியும் போதி சடங்கு அறுப்போர்களே. வேதாந்தம் கேட்க விருப்படும் முப்பதம் போதாந்தமான பிரணவத்துள் பொக்கு நாதாந்த வேதாந்த போதாந்த நாதனை நாதா ஈதாந்தம் எனது கண்டு இரு நின்புருவோர்களே. காயத்திரியே கருது சாவித்திரி ஆய்வதற்கு ஓப்பர் மந்திரமாங்கு உன்னை நேயத்தே இனி ஏறி நினைவுற்று ஆ நேயத்து ஆய் மாயத்துள் தோயா மறையோர்கள் தாமே. வெறுநெறியான பிரணவம் போர்ந்து ஒரு நெறியால் உரைகூடி நாள் வேத திருநெறியான திருக்க இருத்தி சுரூபமாது ஆனோ துகளில் பார்ப்பாரே.
சத்தியமும் தவந்தான் அதன்னாதலும் மைத்தம் இந்தியம் ஈட்டிய வாட்டலும் ஒத்த உயிருடல் உண்டாய் உணர்வுற்று பெத்த மறுத்தலும் ஆகும் பிரமமே. வேதாந்தம் கேட்க விரும்பிய வேதியர் வேதாந்தம் கேட்டு தம் வேட்கை ஒளிந்திலர். வேதாந்தமாவது வேட்கை ஒளிந்திட வேதாந்தம் கேட்டவர் வேட்கை விட்டாரே. நாளும் சிகையும் நுவலில் பிரம்மமோ நாளது காப்பாச்ச துன்சிகை கேசமா நாளது வேதாந்தம் நுண்சிகை ஞானமா நாளுடைய அந்தனர் காணும் நுவலிலே. சத்தியம் இன்றி தனி தான் ஞானந்தானின்றி ஒத்த விடயம் விட்டு ஓரும் உணர்வின்றி பத்தியம் இன்றி பரநூன்மையொன்மின்றி வித்தேரும் மூட பிராமணர் தாமன்றே. திருநெறியாகி சித்து அசித்து இன்று குரு நெறியாலே குருபதம் சேர்ந்து கரும நியமாதி கைவிட்டு காணும் துரிய சமாதியாம் தூய்மறை போர்க்கே. மறையோது வாரே மறையவர் ஆனால் மறையோர்தம் வேதாந்த வாய்மையில் தூய்மை உரையோதல் மற்றுள்ள கோட களமென்று அறிவோர் மறை தெரிந்த அந்தனராமே. அந்தன்மை பூண்ட அருமறை அந்தத்து சிந்தை செய் அந்தன சேரும் செழும்புவி நந்துதல் இல்லை நரபதி நன்றாகும். அந்தியும் சந்தியும் ஆகுதி பண்ணுமே. வேதாந்த ஞானம் விளங்க விதியிலோர் நாதாந்த போதம் நணுகிய போக்கத்து போதாந்தமா பரன்பால் புகப்புக்கதால் நாதாந்த முத்தியும் சித்தியும் நன்னுமே. ஒன்றும் இரண்டும் இருங்கிய காலத்து நன்றும் இருந்து நண்பல நலம்பல பேசினும் வென்று விளங்கும் விகுதனை நாடுவர் சென்று வணங்கும் திருவுடையோரே. தானும் தானே விடம்பட்டு இரண்டும் தரித்திர நானே விடப்படும் ஏது ஒன்றே நாடாது பூமேறு நான் முகம் புண்ணிய போகானாய் மேவோ மேவும் ஓர் ஆகுதி அவி உன்னலே. அரசாட்சி முறை கல்லா அரசனும் காலனும் நேர் ஒப்பர். கல்லா அரசன் காலன் மிக நல்லன் கல்லா அரசன் அறம் போராம் பொன் என்பான்.